நிறைய சின்ன படங்கள் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியை வாழ வைக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் வாழ வைக்கிற எடுக்கக்கூடிய சின்ன படங்கள் தேட்டரில் ஒரு வாரமாவது வாழுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம இங்கே எழுப்பணும். ஏன்னா சினிமா வாழ வைக்கணும்னு இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வராரு, அவளை வாழ வைக்கிறதுக்கு நமக்கு தேட்டர்லையாவது நம்ம இடம் கொடுக்குறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்ப வேண்டியது இருக்குது இந்த நேரத்தில். ஏன்னா நமக்கு சினிமாவுக்கு சோறு போடணும்னு எங்கேருந்தோ சம்பாதிச்சுட்டு வந்து ஒரு சினிமா பேஷனேட்டாக எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சினிமாவில் இருக்கிறவங்க மட்டுமே ஒரு பத்து பேர் இருபது பேர் மட்டும் படங்கள் மட்டும் தான் தேட்டரில் திரையரங்கில் போட குடிக்குது, போட தேட்டர் கிடைக்குது அப்படிங்கும்போது ஒருத்தர் கூட சமீபத்தில் இது விஷயமா பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நண்பர் சொன்னார், viswasam வெற்றியா பேட்டை வெற்றியா அப்படின்னு கேட்டேன். அதை விவாதமாக பேசினோம். ஏன்னா இது நூறு கோடி அது நூற்றி இருபது கோடி அப்படிங்கிற பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த படம் வெற்றி தோல்விங்கிறத தாண்டி பொருளாதாரத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இவங்க ஜெயிச்சாங்களா அவங்க ஜெயிச்சாங்களா, இவங்க கலெக்ஷன் பெருசா அவங்க கலெக்ஷன், ஒவ்வொரு நாளும் வெற்றி கனவோட வந்து ஒவ்வொரு புது தயாரிப்பாளர்களும் இது மாதிரி படத்தை கொண்டு வந்து தோத்துக்கிட்டே இருக்காங்களா, அவங்கள பற்றி மட்டும் ஏன் நம்ம பேச மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அன்னைக்கும் நம்மக்கிட்ட எழுந்தது. அதை தான் நம்ம நிறைய பேசணும். ஏன்னா பேட்டையை பற்றியும் விஸ்வாசத்தை பற்றி கலெக்ஷனை பற்றி பேசுறதுங்கிறது வந்து மேலும் தங்கள் பையை நிரப்பிக் கொள்ளுகிற விஷயம். இங்க பையோட வந்து பையே காணாம எடுக்கிற சூழலோட நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்ல நான்லாம் சென்னையில வந்து இறங்கும் போது இறங்கி மொத்தமா அடிச்சுட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல, ரொம்ப சூதானமா இருக்கணுமாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமாக்கள் வரும்போது அதை விட சூதானமா இருக்கி கோமணத்துக்குள்ளே பையை கட்டிக்கிட்டு வந்து நின்னா கூட இங்க அவுத்துட்டு உருவிட்டு விட்டுருக்க சூழல் வந்து இன்னைக்கு தேட்டர் போறதுக்குள்ள அவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு. ரொம்ப சந்தோஷமாகவும் சில இந்த வருஷங்கள் இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் இந்த பதினேழுல ஆரம்பிச்சு இருபத்தி மூணாம் தேதி நம்ம வாங்கின ஒவ்வொரு நினைவுகளாகவும் இந்த வருடம் ரெண்டாம் வருடம் போயிட்டு இருக்கு. அப்போது டிபேட்டில் செவன் நியூஸ் செவன் சேனலில் கூப்பிட்டு கேட்கும்போது கேட்டாங்க, ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் என்னத்தை பெரிய மாற்றி கிழிச்சிட்டிங்க, என்ன மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்தது. ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் என்ன மாற்றம் நடந்திருக்கு இந்த ரெண்டு வருஷத்துல அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், மாற்றம் என்பது வாயில பேசிக்கிட்டே இருக்கிறது இல்லை, செயலில் மாற்றணும் அப்படிங்கிற விஷயம்தான் உண்மையான மாற்றம். அப்படி செயல் மாற்றங்களாக என் கண்ணுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அப்போது பொருளாதார ரீதியாக இலை போட்டு சாப்பிட்றதுங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கிட்டையுமே மாறி இருக்குங்க, அது மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொன்னேன். என்னங்க இது ஒரு கேட்டார், இது ஒரு இன்டர்வியூ பற்றி, இதெல்லாம் என்னங்க ஒரு மாற்றம், இலை போட்டு இலை போட்டு வாழையடி வாழையா மனுஷன் வாழணுங்கிறதுக்காக தான் இலை போட்டே சாப்பிட்றான். அந்த இலை போட்டு பரிமாறது மூலியமா விவசாயத்தை வாழ வைக்க முடியும். நாம அண்டி பிழைக்கக்கூடிய மாடுகள் உயிரினங்கள் எல்லாமே கல்யாண வீட்டில் வரும், அந்த கழிவுகளை எடுத்து அது சாப்பிடும். அதே போன்று மக்கும் குப்பைகளாக திருப்ப மாறும். சுழற்சி முறை ஒரு இடத்துல சரியாக நடந்தாதான் ஒரு நாடு வல்லரசாக முடியும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றமாக நடந்திருக்கு. செக்கு என்ன அப்படிங்கிறத பேசும்போதெல்லாம் காமெடியாக என்னை பார்த்துட்டு இருந்தாங்க, செக்கு என்ன வியாபாரத்துக்கு வந்துருச்சு. அந்த மாதிரி பல மாற்றங்கள், உணவு ரீதியான மாற்றங்கள். இன்றைக்கெல்லாம் கடைக்கு போனீங்கன்னா மில்லட்ஸ் தோசை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சிறுதானியங்கள் சார்ந்த தோசைகள்லாம் கடையில் வந்துருச்சு. இப்போ சர்க்கரை இல்லாமல் நாட்டு சர்க்கரை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது முன்னாடி வந்து ஒரு நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் அவங்க தான் தீர்மானிப்பாங்க. சாய்ஸ் உங்ககிட்ட இருக்காது. அது போக சினிமாவில் என்ன மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்குன்னா, ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் தான் உண்மையான நல்ல சினிமாக்களை மக்கள் ஆதரிப்பாங்க நம்பி எடுக்க ஒரு தயாரிப்பாளர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அறம் போன்ற படங்களாக இருக்கட்டும், சீதக்காதி போன்ற படங்களாக இருக்கட்டும், கனாவாக இருக்கட்டும், நாரா அடங்கமுறை, இது மாதிரி நிறைய நல்ல சினிமாக்கள், கருத்துள்ள சினிமாக்களாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்த புதுசில் சினிமா ஒரு மாதிரி இருந்தது பத்து வருஷத்துல. இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மனநிலை இருந்துச்சுன்னா, இங்கே நல்லவனா இருந்தால் பொழைக்க முடியாது, வல்லவனா இருந்தால் தான் பொழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. நல்லவனா இருந்தால் கூட இங்கே பொழைக்க முடியுங்கிற நம்பிக்கை ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறமா சிறிதா துளிர் விட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எங்கே பார்க்கலாம்னா சினிமாவில் ஹீரோக்கள் பேசுகிற டயலாக்ல பார்க்கலாம், அவங்க வைக்கிற காட்சி அமைப்புகளை நீங்கள் ஆழமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்க்க முடியும். இந்த மாற்றம் தான் சமூகத்துக்கு தேவை. இது மாதிரியான இயக்குநர்கள் தான் நம்ம சினிமாவுக்கும் தேவை. ஏன்னா சீதகாதி படம் பார்க்கும்போது நான் பார்க்கணும் அப்படின்னு, ஏன்னா அவர் ஃபோனில் பேசியிருக்கேன். அவர் முதல் படம் பண்ணும்போது ஞாபகம் இருக்குமா இல்லை, சாக்ரடீஸ் நானும் ஃப்ரெண்டு, அவர் மூலியமாக அவர்கிட்ட பேசி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன். இந்த படம் ட்ரைலர் பார்த்தோன்னா நான் தேட்டர் ஆர்டிஸ்ட் நல்லா போய் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என் மனைவி அந்த படத்துக்கு வேண்டாம், அந்த படம் போர் அடிக்கும் போல இருக்கு, ட்ரைலர் ஒரு மூடில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா போய் பார்க்கலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு அந்த ட்ரைலரில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகலை. அப்படியே நான் தேட்டர் ஆர்டிஸ்ட்டு, நீ வா நான் போய் பார்க்கணும் அப்படின்னு புக் பண்ணிட்டு போனால் வேற ரெண்டு படங்கள் வந்திருந்தனால அதை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ஃபர்ஸ்ட் இதை பார்க்கணும் வா அப்படின்னு. ஏன்னா அவங்க பேசி பேசி என் மூடையுமே கொஞ்சம் வந்து போகணுமா வேணாங்கிற மாதிரி ஒரு குழப்பத்துக்கு ஆச்சு. தேட்டரில் போய் உட்காந்தோம். படம் ஆரம்பிச்சது. படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவங்க என்னை பார்த்து சிரிச்சுட்டு சொன்னாங்க, ஒரு ட்ரைலர் பார்த்து ஒரு படத்தை முடிவு பண்ணுறதுங்கிறது எவ்வளோ தவறுங்கிறத நான் படம் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்ல படத்தை பார்க்க நான் தவறி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த டைரக்டரையும் பாராட்டிட்டு ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லாக இருந்தது படம் பார்க்கும்போது. எனக்கு அந்த படம் பார்க்கும்போது எனக்கு என்ன உணர்வு, ஒரு தேட்டர் ஆர்டிஸ்டாக எனக்கு என்ன உணர்வு இருந்ததோ, ஒரு காமன் ஆடியன்ஸாக நிறைய இடங்களில் சிரித்து ஜனரஞ்சகமாகவும் இருந்தது, நல்லாவும் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பாராட்டு அன்னைக்கு சொன்னாங்க. உனக்கு அவரை தெரியும் அப்படின்னா ஃபோன் பண்ணி அவருக்கு விஷ் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. நல்ல வேலையாக எனக்கு அவரை இங்கே நேரில் பார்க்குற ஒரு சந்திப்பு கிடைச்சு அதை பதிவு பண்ண வேண்டிய ஒரு ஒரு விஷயம் கிடைச்சது. நல்ல படங்களை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இன்னொரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறது இந்த படம் பார்த்துட்டு வெளில வந்தோடனே எனக்கு முடிவு பண்ண ஒரு விஷயம். அதை இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். இது எல்லாருமே குறைந்தபட்சம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு படம் நல்ல படத்தை எப்படி வாழ வைக்கிறது அப்படின்னா, அப்போ மைக்கில் பேசிட்டு நானும் போயிடுறது மட்டும் இல்லாமல் அந்த படம் பார்த்துட்டு வந்தோடனே ஒரு செல்ஃபி அது ஒரு வீடியோ எடுத்து அந்த படத்தில் நமக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நம்ம உண்மையாகவே ஒரு படத்தை நம்ம ரிவ்யூ பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா யார் யாராவது ரிவ்யூ பண்ணி காசுல அவங்க பாக்கெட்டுக்காக ரிவ்யூ பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல படத்தை வாழ வைக்கணும்னா உண்மையில படமாக்குற நாம உண்மையாகவே பிடிச்சிருக்காங்கிற ஒரு ரிவ்யூ போட்டோம் அப்படின்னா அது அடுத்த கட்டத்துக்கு அந்த படத்தை காப்பாற்றுறதுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதே மாதிரி கனா பார்க்கும்போதும் எனக்கு அந்த எண்ணம் தோணுச்சு. அந்த வகையில ஒவ்வொருத்தரும் நீங்க படம் பார்த்தோன்னே நல்லா இல்லைங்கிறத எவ்வளவு வேகமா சொல்றீங்களோ, நல்லா இருக்கிறதுங்கிறத அதை விட வேகமா நீங்க சொல்லி இந்த மாதிரியான படங்களை நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறது நான் இங்க எல்லாத்துக்குமே கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா நானுமே அதை செய்யணுங்கிற எண்ணம், ஏன்னா சும்மா பேசணும் ஒரு ட்வீட் பண்ணணும் போனது இல்லாம ஒரு வீடியோ எடுத்து உண்மையாவே அதை போடணும். அது ப்ரெஸ்ஸுக்கோ எங்கேயோ நாலு இடத்துல நமக்கு ஒரு ஆயிரம் கான்டாக்ட் இருக்கு வாட்ஸ்அப்ல, அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருந்தது. அதை பொறுப்பா செய்வோம் அப்படிங்கிற எண்ணமாகவும் இருந்தது. அதே மாதிரி இந்த இடையில தேன பண்ணனா எல்லாருக்கும் ரொம்ப வருஷமா தெரியும். அவர் எவ்வளவோ கமர்ஷியல் படங்கள் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் பேரன்புன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த ட்ரைலர் பார்த்தேன், அவ்வளோ ரொம்ப மனசுக்கு திருப்தியா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வந்தோன்னு கேட்டானே எப்படின்னா படம் ரிலீஸ்னு கேட்டேன். அண்ணா தம்பி இருபத்தொம்போது ப்ரீமியர் இருக்கு, பிப்ரவரி படம் ரிலீஸ்னாரு. ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சினிமா. அவர் காலம் தாழ்ந்து ஏதோ பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் வச்சு தலைவர் வச்சு எல்லாம் எடுத்துட்டாரு. ஆனா நீங்க இல்லை இருக்கிறீங்களா இல்லையோ, இந்த படம் உங்க பேர் கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால இது மாதிரியான சினிமாக்களை எடுக்கிற ஒரு தயாரிப்பாளரை நம்ம ஊக்குவிக்கணும்.